வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 31 வியாழக்கிழமை மாலை நிலவர அறிக்கை. இன்றைய தலைப்புச் செய்தி, தலைப்புச் செய்தியிலேயே தலைப்பு சில வார்த்தைகளை நான் அறிவிக்கிறேன். வியப்பூட்டும் மழை, பேசுபொருளாகும் மழை, பேசுபொருளாகும் இடி மின்னல். ஊடகங்களிலே இதே பேச்சாக அமையப் போகிறது. மாலை இரவு வந்தால் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. சில மாவட்டங்களிலே போதும் போதும் என்ற அளவில் மழை. இதெல்லாம் அமைய போகிறது நாள் 2ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் வழக்கத்திற்கு மாறான மழை. வளிமண்டல சுழற்சியின் காரணமாக வெப்பச்சலன மழை. வெப்பச்சலனமும் வளிமண்டல சுழற்சியும் வடமேற்கு வெப்ப நீராவி குவிதலும் மேற்கு காற்று குவிதலும் நிறைய நடைபெற்று கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும், கோடியக்கரை முதல் நீலகிரி வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை. மாலை இரவு மழை எங்கே பெய்தாலும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் பெய்யும். தென் மாவட்டங்களுக்கு மாலையில், டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களுக்கு முன்னிரவிலே நள்ளிரவிலே, வடகடலோரம் எல்லாம் நள்ளிரவு அதிகாலையிலே, டெல்டாவிற்கும் அதிகாலை வரை தொடர வாய்ப்பிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் 4ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும் மழை. கேரளா முதல் தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, ஒட்டுமொத்த தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் உட்பட மழை. இதுதான் தலைப்புச் செய்தி. வானிலை அமைப்பை பார்ப்போம். வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி இன்று முற்றிலுமாக செயலிழந்து விட்டது. இந்த செயலிழந்ததன் காரணமாக மேற்கு காற்று வேகம் மிக குறைந்து விட்டது. இன்றைக்கு அக்னி வெயில் போல் 100 டிகிரியை தாண்டி இருக்கிறது. மதுரை, திருச்சி 100 டிகிரியை தொட்டு விட்டது எனலாம், தாண்டி இருக்கும். ஆனால் இந்த வெயில் நாளையும் இருக்கும். 2-3 நாட்களுக்கு இதே வெயில் தொடர்ந்து மழை இறங்கியதும் குளிரும். குளிர்ந்தாலும் முற்பகலிலே புழுக்கம், வியர்வை தொடரும். அதாவது வெயில்ல வெப்பம் இருக்காது, ஆனால் காற்று இல்லாமல் வியர்வையும் புழுக்கமும் அதிகமாக இருக்கும்.
ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் மழை அந்த இரவிலே குளிர்வித்து விடும். பொழுது விடிந்ததும் மழை விலகிய பிறகு கடுமையான ஒரு உப்புசம், புழுக்கம், வியர்வை அப்படி ஆகிவிடும். பிறகு மாலை வந்ததும் மழை, மழை பொழியும் வரைக்கும் வியர்வை, மழை வந்து கொட்டியதும் குளிர்வு, குளிர்ச்சி, விலகியதும் மீண்டும் வியர்வை. இப்படித்தான் இருக்கும் வானிலை வரக்கூடிய 15 தினங்களுக்கு. ஏற்கனவே நாம் எதிர்பார்த்தது 8ஆம் தேதி வரைக்கும் தான் கடலோரத்தில் தீவிரமாக இருக்கும்னு நினைச்சோம். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு, அதோட எதிர்பார்ப்பு, இதெல்லாம் பார்க்கும் பொழுது வங்கக்கடலில் உருவாகக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி ஆந்திர பிரதேசத்துக்கும் நகரும், அரபிக்கடலுக்கும் நகரும். அதாவது குமரி கடலுக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் வழியாக, மாவட்டங்களின் வளிமண்டலம் தான், தரைப்பகுதி கிடையாது. வளிமண்டல மேலடுக்கில் 1500 மீட்டர் முதல் சுமார் 4500 5000 மீட்டர் வரைக்கும், 1.5 கிலோமீட்டர்லேருந்து 4.5 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட பகுதியில் அந்த காற்று சுழற்சி அமையும். இந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஆந்திர கர்நாடகா மற்றும் கேரளா வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும். மிக மெல்ல நகரும் என்பதனால 15 நாட்களுக்கு கேரளா, தமிழ்நாடு, தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம் உட்பட குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் அதிக நாள் மழை. கேரளாவுக்கு கூட 2 நாள் குறையும். ஆனால் அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை பிடிச்சிடும், அது வேற. இந்த சுற்றிலே இந்த வானிலை அமைப்பு கொடுக்க போகிற மழை லேட்டா கேரளாவுக்கு வந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்தாலும் வலுத்த மழை இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டிற்கு இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கு மழை பொழிவை கொடுக்க போகிறது. மழை பொய்யுமா பெய்யுமா என்று எதிர்நோக்கி இருப்பவர்கள் இன்னும் வானிலை அறிக்கைக்குள் போகவில்லை. நடந்து சென்றாலும் கைபேசியிலும் மழை பொழியுமா என்று கேட்கும் குரல் தான் இருக்கு. ஆனால் பெய்ய போகிறது என்கின்ற தகவல் அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் வரக்கூடிய இன்றே மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. இன்றே மழைப்பொழிவு தொடங்கினாலும் நாம நேற்று சொன்னதையும் நேற்று முன்தினம் சொன்னதையும் இன்றைக்கு காலை சொன்னதையும் கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். எங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு தெரியுமா? மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் எல்லையில, குறிப்பா ராமநாதபுரம் சிவகங்கை எல்லையில, மானாமதுரை சிவகங்கையில மழை, சிவகங்கைக்கும் காரைக்குடிக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழை. இதெல்லாம் அப்படியே நம்ம எதிர்பார்த்த ஒன்று. சற்றே சிந்தித்து பார்க்கணும் நம்ம அறிக்கையை. அதே போல மேலும் ஒரு இடம் சொல்லியிருந்தோம், ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி மழை. அது நாமக்கல் மாவட்டத்திலையும் சேலம் மாவட்டத்திலையும் பொழிந்து கொண்டிருக்கு. ராசிபுரம் சுற்று வட்டாரம் இப்பொழுது இடிமின்னல் கனமழை. சேலத்துக்கும் நாமக்கலுக்கும் இடையில ராசிபுரத்தை மையமாக வைத்து ஏற்கனவே அது சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி பகுதியிலிருந்து உருவாகி ராசிபுரம் பகுதிக்கு வந்திருக்கிறது. அது ஏற்கனவே ஈரோடு மாவட்ட காவிரி கரையோரில் உருவாகி வந்தது. தற்பொழுது அந்த மழைப்பொழிவு ஆத்தூர் உள்ளிட்ட கல்வராயன் மலை உள்ளிட்ட பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தை நோக்கியும் சிவகங்கை மாவட்டத்தை நோக்கி மழை முன்னேற வாய்ப்பு இருக்கு. ஆனால் இன்றைய மழைப்பொழிவு இந்த இடத்தில் தான் நாம் எதிர்பார்த்தோம், இந்த இடத்தில் பெய்து கொண்டிருக்கு. இன்னும் நள்ளிரவு அதிகாலையில் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கொடுக்கும், நாளையும் கொடுக்கும் சில இடங்களில். இன்றைக்கும் நாளைக்கும் மழையை எதிர்நோக்காதீங்க. அறுவடை விவசாயிகள் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கோங்க, ஆங்காங்கே மழை இருக்கும் என்பதை தான் சொன்னோம். மழையை எதிர்நோக்குபவர்கள் 2ஆம் தேதியிலிருந்து எதிர்நோக்குங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பெய்யக்கூடிய நாள் 2ஆம் தேதியிலிருந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மழை தான். முதலிலே தென் மாவட்டத்தில் மதியம் தொடங்கும் மழை. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசியில் மதியம் தொடங்கும் மழை மாலை 4 மணிக்குள் நல்ல மழைப்பொழிவை தென் மாவட்டங்களில் கொடுக்கும். பிறகு மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், அதனைத் தொடர்ந்து கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை டெல்டா மாவட்டங்களின் அனைத்து பகுதிகளுக்கும், அதனைத் தொடர்ந்து அரியலூர், பெரம்பலூர், கடலூர், திருச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். சென்னைக்கு வரும்பொழுது இரவாகிவிடும். நள்ளிரவிலே அதிகாலையில் சென்னைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். சென்னைக்கும் திருச்சிக்கும் இடையில தான் அதிக மழை காத்திருக்கு. தென் மாவட்டங்களுக்கு உண்டு. தென் மாவட்டங்களுக்கு மிக கனமழை என்னால் ஒட்டுமொத்தத்தை கணக்கிடும் பொழுது அதீத மழைப்பொழிவாக இருக்கும். வரக்கூடிய ஆகஸ்ட்ல பெய்ய வேண்டிய மழையில கிட்டத்தட்ட சராசரிக்கு மிகவும் அதிகம், மிக மிக அதிகமாகவும் சில இடங்களில் இருக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டிலே ஆகஸ்டில் தீவிரம் குறைந்திருக்கும். தமிழ்நாட்டின் உள்பகுதிகளில் வெப்பச்சலன இடிமழை பொழிவாக இருக்கும் என்று நீண்ட கால அறிக்கையில் சொன்னது அப்படியே உண்மையாக போகிறது. ஆகவே வரக்கூடிய நாட்களில் பொழிய போகிற மழைப்பொழிவை அறியாமல் அறுவடை உள்ளிட்ட பல்வேறு பணிகளை வைத்திருக்கிறார்கள். தயவு செய்து வானிலை அறிக்கையை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடுங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். கண்டிப்பாக போதும் போதும் என்ற அளவு சில பேர் கேட்பாங்க, சார் மழையை போதும்னு சொல்ல மாட்டாங்கன்னு. சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பல முறை நீங்கள் போதும்னு யாரு சில பேர் போதும்னு சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொன்னவங்களே போதும்னு ஒரு சில முறை சொல்லி இருக்கிறார்கள். மேற்கு தொடர்ச்சி மலையில் கடந்த சில நாட்களாக பெய்த மழை போதும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல மேட்டூர் அணை திறக்கப்பட்ட பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்ட போது போதும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அதிகமான மழை பொழிந்தால் கண்டிப்பாக அது கொஞ்சம் தாழ்வான பகுதிகளில் நீர் சூழும், விவசாயத்திற்கு சற்று இடையூறையும் கொடுக்கும்.
அதாவது பூ பூக்கும் பொழுது, கதிர் வரும் பொழுது மழை பொழிந்தால் அது கதிர் முற்றுவதிலையும் கதிர் பால் கட்டுவதிலையும் பிரச்சனை ஏற்படுத்தும். பல்வேறு விவசாயத்தில் கொஞ்சம் இந்த மழைப்பொழிவு சிலருக்கு நன்மையும் கொடுக்கும், ஏரி குளங்களை நிரப்பும், விவசாயத்திற்கு தேவைக்கு அதிகமான மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை 1 மணி நேரம் 2 மணி நேரம் சில இடங்களில் பெய்தாலும் வலுத்த மழையாக இருக்கும். இப்படியே தினசரி பெய்தால் அது போதும் என்று சொல்லும் அளவிற்கு 15 நாட்கள் சில இடங்களில் மழை இருக்கும், சில இடங்களில் 10 நாட்களுக்கு இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரம் 2 மணி நேரம் என்று மாலை இரவிலே. சில இடங்களில் 5 நாள் இருக்கும். குறைந்தபட்சம் காற்று பகுதிக்கும் 2 அல்லது 3 நாள் மழை பொழிவு தெரிகிறது. மாலை இரவு தலா ஒவ்வொரு நாளும் 1 மணி நேரத்திற்கு மேல் கண்டிப்பாக. ஆக வண்ணம் தீட்டப்பட்டுள்ள அந்த படத்தை பார்த்தால் புரியும், தமிழ்நாட்டில் மழை இல்லாத இடம் ஏதுமில்லை. ஒரே ஒரு இடம்தான், குமரி கடல் பகுதியில் மட்டும்தான் மழை கொஞ்சம் இருக்காது. அந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் காற்று இரு காற்று இணைவு இல்லாமல் ஒற்றை காற்றாக பயணிக்கிறது. அதனால் அந்த குமரி கடலில் மட்டும் மழை இருக்காது. கடலிலும் மழை, தரையிலும் மழை என்று தற்பொழுது மழை பொழிய போகிறது. ஆகவே வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறியாதவர்களுக்கு பெய்ய போகிற 2ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரை பெய்ய போகிற இந்த மாலை இரவு இடிமழை பொழிவு, நள்ளிரவு அதிகாலை இடிமழை பொழிவை அறியாமல் புரியாமல் பல்வேறு பணிகளுக்கு திட்டமிட்டிருப்பவர்களுக்கு வானிலை அறிந்து திட்டமிட்டு அறுவடை உள்ளிட்ட பணிகளை திட்டமிட்டு செய்து அனைத்து பணிகளும் திட்டமிட வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்களும் இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன் தினசரி. நன்றி.